தமிழ்நாட்டு மாநில கல்விக் கொள்கை என்ற தலைப்பில் உரையாற்றவிருக்கிறார். அவரை நம் குழுவின் சார்பாக வருக வருக என்று வரவேற்று மகிழ்கிறோம்.
போதும் போதும் போதும்.
இக்கூட்டத்திற்கு தலைமை வகித்து உரையாற்றவிருக்கும் குழுவின் தலைவர் மானமிகு சுவாமிநாதன் தேவதாஸ் அவர்களை அன்புடன் வரவேற்கிறேன். நன்றி நவிலவிருக்கும் தமிழ்நாடு மூதறிஞர் குழுவின் செயற்குழு உறுப்பினர் மானமிகு நாராயணன் அவர்களை வரவேற்பதில் பெரும் மகிழ்ச்சி கொள்கிறேன். இங்கு குழுமியுள்ள மூதறிஞர் குழுவின் உறுப்பினர்களையும் மேலும் திராவிட கழகத்தின் பொருளாளர் ஐயா குமரேசன் ஐயா அவர்களையும் மேலும் திவாகர் ஐயா அவர்களையும் பன்னீர்செல்வம் ஐயா போன்றவர்களையும் திராவிட கழக தோழர்கள், பகுத்தறிவாளர் கழக தோழர்கள், மூதறிஞர் குழு தோழர்கள் அனைவரையும் வருக வருக என்று வரவேற்று மகிழ்கிறேன். கல்வியினுடைய சிறப்பு பற்றி சில செய்திகள். தலைவர், கல்வியுடைய குறிக்கோள் என்பது பணம் சம்பாதிப்பது மாத்திரம் என்று நினைக்கக்கூடாது. அறிவை வளர்க்க நமது இழிவையும் முட்டாள்தனத்தையும் மூட நம்பிக்கையும் ஒழிக்க என்பதாக இருக்க வேண்டும். கல்வியின் நோக்கம் மக்கள் பகுத்தறிவு பெறும் லட்சியமாக இருக்க வேண்டுமே தவிர அறிவை மழுங்க வைக்கும் மூட நம்பிக்கை சம்பந்தப்பட்ட விஷயமாக இருக்கக்கூடாது என்கிறார் பகுத்தறிவு பகலவன் தந்தை பெரியார் அவர்கள். கல்வி என்பது அறிவுக்கு தரும் பயிற்சியே ஆகும். கண்டு கேட்டு எண்ணி அறிந்து தொகுத்து வகுத்து நன்மை தீமை தெளிந்து நினைவில் நிறுத்தி செய்யத்தக்கதும் அல்லதும் அவற்றையெல்லாம் எண்ணி துணிந்து நடைபோட துணையாவதே கல்வி. மனிதனின் மூளை ஆற்றல் நிறைந்தது. அதனை பயன்படுத்தும் வாய்ப்பு பெற்றால்தான் அதன் திறமையின் சில கூறுகளாவது வெளிப்படும். பயன்படுத்தும் முயற்சியே நிகழாத போது மூளை முடங்கி கிடக்கும். பெரும் செல்வ குவியலானாலும் கண்டெடுக்கப்படாத புதையலாகவே மூளை பயனற்று போகும். கல்வி கற்றலில் தாய்மொழியே முதன்மை பெற வேண்டும். பிற மொழிகளில் இந்த பிற மொழிகள் கற்பதனால் அவர்களுடைய அறிவு வளர்வதில்லை. தாய்மொழியில் பிறக்கும் தெளிவான சிந்தனை பிற மொழியில் பிறப்பதில்லை. வெளிநாட்டவர்களுடன் தொடர்பு கொள்வதற்கு நமக்கு தாய்மொழி தவிர ஆங்கிலமும் தேவைப்படுகிறது. எந்த சமூகமும் பிற சமூகங்களுடன் தொடர்பு கொள்ளாமல் இருந்து வாழ்ந்துவிட முடியாது. அதனால் அந்த மற்ற சமூகங்களுடன் கலந்து அவர்களுடன் உறவாடி இருந்தால்தான் நம்முடைய அறிவை வளர்த்து கொள்ள முடியும். நம் தாய்மொழி எதுவென்று ஒரு சொல்லி தருவார்கள். அப்படி சொல்லித் தரும் போது அந்த குழந்தை தாம் பெற்றெடுத்த குழந்தையை வேற்று நாட்டவருக்கு தத்து கொடுப்பதற்கு ஒக்கும் என்கிறார் பேராசிரியர் அவர்கள். அறிஞர் அண்ணா தமிழ்நாட்டு மொழிக் கொள்கையை நடைமுறைப்படுத்தியவர். முதன் முதலில் தமிழ், ஆங்கிலம் இவ்விரண்டு மொழிகளை கற்றால் போதும் என்றார். இணைப்பு மொழியாக இந்தி வேண்டுமே என்று சொல்பவர்களுக்கு அண்ணா சொல்வார், உலகத்தோடு தொடர்பு கொள்வதற்கு ஆங்கிலம் இருக்கும்போது மற்ற மாநிலங்களில் தொடர்பு கொள்ள ஆங்கிலமே போதும் என்பார். ஒரு பூனை, தாய் பூனை சுவற்றிலே ஓட்டையிட்டு அதன் வழியாக வெளியே போகிறது. அப்பொழுது குட்டிக்கு தனியாக ஒரு ஓட்டை வேண்டுமா? அந்த தாய் பூனை போகிற அந்த ஓட்டையிலேயே குட்டி பூனையும் போகலாம் அல்லவா என்று அண்ணா வினவுகிறார். இப்படி ஒரு ஓமையை சொல்லி நமக்கு விளங்க வைக்கிறார் அறிஞர் அண்ணா அவர்கள். கல்வி கண் திறந்தவர் காமராசர் என்று நாம் எல்லாம் போற்றுகிறோம். அக்கல்வியை தமிழ்நாட்டில் வளர்த்தெடுத்தவர் கலைஞர். தமிழ் வழியில் பயிலும் மாணவருக்கு அரசு பள்ளிகளில், அரசு உதவி பெறும் பள்ளிகளிலும் கட்டணம் இல்லை என்று அறிவித்தார். பட்டப்படிப்பு படிக்கும் மாணவர்களுக்கு கட்டணம் இல்லை என்று அறிவித்தார். முதுகலை படிக்கும் மாணவர்களுக்கும் கட்டணங்கள் நீக்கப்பட்டன. மாவட்டத்துக்கு ஒரு மருத்துவ கல்லூரி நிறுவினார். இன்னும் ஏராளமான திட்டங்கள், அதையெல்லாம் சொல்லிக் கொண்டு போனால் நேரம் மிகுதியாகிவிடும். இந்த மாநில கல்விக் கொள்கையை நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் 8/8/2025 அன்று வெளியிட்டார். அதன் சிறப்பு கூறுகள்: 1-லிருந்து 8ஆம் வகுப்பு வரை தேர்ச்சி, அனைவருக்கும் தேர்ச்சி. 10, 12 வகுப்புகளுக்கு மட்டுமே தேர்வு. இந்த ஆண்டு கூட 11ஆம் வகுப்புக்கான தேர்வு நீக்கப்பட்டது. கல்வியை மாநில பட்டியலுக்கு கொண்டு வர வேண்டும் என்பது முக்கியமான ஒரு கோரிக்கை. பள்ளி படிப்பு முதல் கல்லூரி படிப்பு வரை தாய்மொழி கல்வி தேவை என்பதை வலியுறுத்துகிறது. கல்வி கற்பித்தலோடு சிந்திக்கும் ஆற்றல் வளர்க்கப்படும் என்றும் அவர்கள் குறிப்பிடுகிறார்கள். மேலும் காமராசர் அவர்கள் மதிய உணவு திட்டத்தை அறிமுகப்படுத்தினார். பிள்ளைகள் பசியோடு இருக்கிறார்கள் என்பதற்காக அதை தொடங்கினார். அந்த மதிய உணவு சாப்பிடுவதற்காக பிள்ளைகளை அனுப்பி வைப்பார்கள் தாய்மார்கள் என்று அவர் வந்து அந்த திட்டத்தை தொடங்கினார். மாக்கோ இரா, அதாவது எம்ஜிஆர், அதை சத்துணவு திட்டம் என்று அறிமுகப்படுத்தினார். கலைஞர் அதில் உண்மையான சத்துணவு திட்டமாக்கி முட்டையையும் சேர்த்தார். நம் முதல்வர் ஸ்டாலின் காலை உணவு திட்டம் என்பதை அறிமுகப்படுத்தியுள்ளார். அவரே சொல்கிறார், ஒரு பள்ளிக்கு சென்ற போது காலையில சாப்பிட்டியாமான்னு கேட்டுட்டார் ஒரு குழந்தைய. இல்ல சாப்பிடலாமா, வேலைக்கு போயிட்டாங்க அப்படின்னு. அப்பதான் அவருக்கு வந்து அந்த தோணி இருக்கு, இந்த குழந்தை சாப்பிடாம எப்படி படிக்கும் அப்படிங்கிற எண்ணம் வந்த போது காலை உணவு திட்டத்தை அறிமுகப்படுத்த வேண்டும் என்று நம்முடைய முதல்வர் முடிவெடுத்து அந்த காலை உணவு திட்டத்தை சிறப்பாக செயல்படுத்தி இருக்கிறார்கள். அதன் பிறகு ஆய்வுகள் கூறுகின்றன, மாணவர் சேர்க்கை அதனால் மிகுதியாக இருக்கிறது, இடைநிற்றல் குறைந்துள்ளது, மாணவரின் கற்றல் திறன் மேம்பட்டுள்ளது. அதாவது அவங்க வகுப்புல வந்து இந்த பசியோடு இருக்கும்போது பசி மயக்கம்பாங்க, அந்த மாதிரி தூங்கிட்டு இருப்பாங்க. அதெல்லாம் இல்லாம கவனமுடன் அவர்கள் காலையில் வந்தவுடன் உண்டு அந்த வகுப்புகளை அவங்க வந்து கவனிக்கிறார்கள் என்பதெல்லாம் ஆய்வு முடிவுகள் தெரிவிக்கின்றன. இப்படி இந்த புதிய கல்விக் கொள்கையை நம்முடைய முதல்வர் அவர்கள் மாநில கல்விக் கொள்கையை அறிமுகப்படுத்தியுள்ளார். அது பற்றியெல்லாம் விரிவாக ஐயா அவர்கள் பேசப் போகிறார்கள். அதை பற்றியெல்லாம் கேட்பதற்கு உங்களைப் போலவே நானும் ஆவலாக உள்ளேன். அனைவரையும் மீண்டும் ஒரு முறை வருக வருக என்று வரவேற்று அமைகிறேன். நன்றி, வணக்கம்.